இப்போ boxknotல ஏணிப்படி முடிச்சு எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்மளோட ரன்னிங் ஒயரை இப்படி பின் சைடாக வச்சுக்கணும். வச்சுட்டு நம்மளோட எந்த இடத்துல நம்ம வந்து ஏணிப்படி முடிச்சு போடுறோமோ அந்த ஒயரை இப்படி கீழ் பக்கமாக லூஸ் பண்ணி விட்டு அதுக்கப்புறமா இப்படி மேல் பக்கமாக நம்ம லூஸ் பண்ணி விடணும். இப்போ நம்ம மேல் பக்கமாக லூஸ் பண்ணி விட்டாச்சு. லூஸ் பண்ணி வச்சுட்டு நம்மளோட ரன்னிங் wire இருக்குல்ல, அதை இப்படி மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு இந்த ஹோல்குள்ளே விட்டுருங்க. விட்டுட்டு நம்ம எந்த ஒயரை லூஸ் பண்ணோமோ அந்த ஒயரை இதுக்குள்ளே எடுத்து இப்படி பொறுமையாக டைட் பண்ணிக்கோங்க. நம்ம ரன்னிங் ஒயரையும் டைட் பண்ணுங்கள். டைட் பண்ணது நமக்கு ஏணிப்படி முடிச்சு போட்டாச்சு. இப்போ பாருங்கள், ஏணிப்படி முடிச்சு போட்டதே தெரியல. எப்பயுமே வந்து ஏணிப்படி முடிச்சு எந்த boxknotல போடுறீங்களோ அதே boxknotல அடுத்த லைன் ஆரம்பிக்கக்கூடாது. இப்போ நம்ம இதில் தான் ஏணிப்படி முடிச்சு போட்டோம். இப்போ இதில் தான் அடுத்த லைன் நம்ம ஆரம்பிக்கணும்.